ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு ஜாலியாக ஒரு இன்ட்ரோ.
ஜாலியாவா?
ஆ பாட்டு பாடிட்டேன்.
ஆ என்னது?
ஆ இந்த ஒரு பாட்டு கேட்டுங்களா? கிறிஸ்தவனை டிஸ்டர்ப் பண்ணாதே, அவனை அசால்ட்டாக எண்ணி விடாதே, அந்த பாட்டு கேட்டுருக்கீங்களா?
ஆமாம், பாட்டு கேட்டிருக்கியா? நம்ம அதை கேட்டு நாங்கள் நிறைய வைப் பண்ணியிருக்கோம்.
ஆ அப்படியா? ஈசிஆர் ECR சைடில் இப்போ அந்த பாட்டு தான் ஓடுதான்.
நானும் நானும் my நானும் minor வந்து ரூமில் இருக்கும்போது இந்த பாட்டை போட்டு வைப் பண்ணுவோம்.
அது ஆ அப்படியா? ஒரு நல்ல வைப் சஜஷன் யூஸ் பண்ணிக்கிங்க.
ஆமாம்.
ஸோ என்னன்னா, நம்ம சீமான் அரண்மனையில் நேற்று நைட்ல இருந்து இந்த பாட்டு தான் ஓடிக்கிட்டு இருக்கான்.
ஏன் அவரு?
ஆமாம், அப்படி ஒரு சம்பவத்தை வந்து நிகழ்த்தி இருக்கிறாங்க.
ஆமாம், அவரு அவர் வீட்டில் அவர் வீட்டில் ஓடாமல் யார் வீட்டில் அந்த பாட்டு ஓட போகுது?
ஏன் நீங்க என்ன சொல்றீங்க?
ஆமாம், செபாஸ்டியன் இங்கே சீமான் தானடா அவரு.
ஆ அப்படி சொல்றீங்க.
ஆமாம், கிறிஸ்தவனை டிஸ்டர்ப் பண்ணாதே, அவனை அசால்ட்டாக எண்ணி விடாதே, குட்ட குட்ட வளருவான், கிட்ட வெட்ட வளருவான், குட்ட குட்ட நிமுருவான், வெட்ட வெட்ட வளருவான் கிறிஸ்தவனை.
ம் வெட்ட வெட்ட கிறிஸ்தவன
ஏண்டா அவரு ஓடாம வேற யாருக்கு பாடுறது உரிமை இருக்குது?
இது அதுக்காக அவர் பண்ணல, நிஜமாலுமே ஒரு கிறிஸ்டியன், தன்னை கிறிஸ்டியன் அறிவித்துக் கொள்கிற ஒரு கிறிஸ்டியன்.
ஆ அப்ப என்ன சீமான் என்ன போலி கிறிஸ்டினுங்கிறிய நீ?
அவர் வெளில சொல்ல மாட்டேங்கிறார்ல, அவர் செந்தமிழன்னு சொல்லில ஊரை ஏமாத்திட்டு இருக்காரு.
ஆ
ஸோ அப்படி அப்படி ஒரு நபர்.
ஆ
ஏங்க, பைபிளை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்?
யார்ட்டா?
கிறிஸ்துவத்தை பத்தி என்ன தெரியும் உங்களுக்கு? எப்படி நீங்க இதை பத்தி எல்லாம் விமர்சனம் பண்ணலாம்?
ஆ சீமான்டா?
ஆமா, லெஃப்ட் ரைட் வாங்கிட்டாப்புல, எங்க வாங்கப்பட்டது, எதற்காக இவர் வாங்கினாரு அப்படிங்கிற முழு தகவல் அதுதான் அந்த வீடியோ.
ஐயோ. ஆ ஆ ஆ என்ன தம்பி என்ன பேசுறாருன்னு தெரியல, எமோஷன் புரியுது.
எப்படி கொந்தளிஸ்டாப்புல பார்த்தீங்களா இல்லையா?
ஏதோ விறகட்ட இருந்தா எடுத்து இழுக்கிருப்பாரு போல இருக்கு, அது மட்டும் எனக்கு தெரியுது.
அதுதான் சிறுபான்மை மக்கள்கிட்ட வந்து சீமான குறித்து இருக்கிற எமோஷன். அவ்வளவுதான்.
அப்படின்னா எமோஷன், ஒரு ஹெவி எமோஷன் இருக்குங்கிற.
ஹெவி எமோஷன்ல இருக்காங்க, சிக்கனான மண்டையில கொட்டி விட்டுருவோம் அப்படின்ற மாதிரி. வன்முறை தப்பு, அதை ஆதரிக்கவும் கூடாது.
வன்முறையா? அவர் பொங்கிட்டாப்லையே, ஒரு மாதிரி பேசுறாப்லையா.
ஆமா,
இதான் எனக்கு வேற வேற வார்த்தையெல்லாம் எனக்கு கேட்குது.
என்ன என்ன கேட்டுச்சு?
இல்லை வேற வேற கேட்டுது. அது எல்லாம் ஃபீல் அந்த எமோஷனுக்கு அந்த எமோஷனுக்கு ஏற்ற மாதிரி நீங்களே ஃபீல் பண்ணீங்க அதை.
இல்லைண்ணா, அவர் வயசுல பெரிய இல்லை, அவர் வயசுல பெரியவர் தான், அப்படி பேச மாட்டார்ல. ஆமா,
ஆமாம், என்ன பிரச்சனை, எங்கே நடக்குது, என்ன நடக்குது அது?
என்ன அப்படின்னா கிறிஸ்தவர்களுடன்
என்ன நம்மளால இல்லை நம்மளால என்னமோ பாதியார் மாதிரி போய் நிற்கிறா, ஏதோ மதம் பரப்புற மாதிரி மைக்க பிடிச்சி நிற்கிறாப்புல.
பதினாலு வருஷமா அவர் அதை தான் பண்ணிட்டு இருந்தாரு.
என்ன பண்ணிட்டு இருந்தாரு?
மனுஷங்களா இருந்தவங்களாம் ஜோம்பியா மதம் மாத்திக்கிட்டு இருந்தாரு.
ஓகே.
ஜோம்பி மதம்.
ஜோம்பி மதம், மனித மதத்திலிருந்து ஜோம்பி மதத்துக்கு மாத்திக்கிட்டு இருந்தாரு.
ஆ.
இல்ல என்ன மேட்ரு அப்படின்னா, கிறிஸ்தவர்களுடன் ஒரு உரையாடல், பிராக்கெட்ல வினா விடை அப்படின்னு போட்டு
ஆ? யாரு கிறிஸ்தவர்களுடைய யார் உரையாடுறது?
இவர் நம்ம சீமான். என்ன என்னண்ணா ஏன்னா அப்படிதானே ஒரு சொந்தங்களுடன் ஒரு உரையாடலா?
ஏண்டா அது அப்படியே போ அப்படியே போடுவாங்க. சொந்த சொந்தக்காரர்களுடன் உரையாட ஒரு உரையாடல், சொந்தங்களுடன் சொந்தங்களுடன் இது இது வைக்கிறாங்களே இந்த யூடியூப்லலாம், என்னது இப்போ இந்த meet, fans meet, fans meet மாதிரி சொந்தக்காரங்க மீட்டு இது.
ம் fans meet. ம் இல்லை, அது எப்படி சொந்தக்காரங்க மீட்டு? ஏதோ சொந்தக்காரங்களை போய் நீ பார்த்துட்டு வர அப்படின்னு சொல்லி
சொந்தக்காரர்களுடன் ஒரு அவ்வளோதானே. இதுல என்ன தனியாக சொந்தக்காரர்களும் ஒரு உரையாடாச்சு, கிறிஸ்தவர்களும் ஒரு உரையாடல் இருக்கு.
அதையே பிரிக்கிற சொந்தங்களுடன் அப்படியே போயிட என்ன தப்பு இல்லை.
ம் ஆமா
ஏன்னா நம்ம சொல்ல இதை யார் சொன்னா? மண்ட கசாயம் சொன்னாப்புல இன்டர்வியூல.
ஆமா. சீமான் அப்பா பேரு செபாஸ்டியன், தாத்தா பேரு யாக்கோபு.
ம் ம் யாகப்பர். ஏ யாகப்பர், யாகப் யாகப்பு.
யாக்கோபு யாகப்பர். என்னடா உளர்ற? தாத்தா கரை போட்டா டக்குன்னு வர வேணாமா?
ம் இப்போ நாங்கள் அது ஒன்றும் தப்பாகவும் சொல்லல.
ஆ
ஆனால் ஏன் அதை பொது வெளியிலேருந்து மறைக்கிறேங்கிறத நம்ம கேள்வி.
ஜெகதீஷ் ஜெகதீச பாண்டியனே சொல்றாப்புல, அவருக்கு ஒரு தாழ்வு காம அவருக்கு வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்குதுங்க, ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்குது.
நீ எந்த மதத்தை சார்ந்தவனா இருந்திருப்ப, அதில் பிரச்சனை இல்லை. என்னென்ன அவரு அவரு ரொம்ப ஹார்ஸாக சொல்லுவார். என்னென்ன என்னென்ன
இல்லை எல்லா விஷயத்துலையுமே அவருக்கு ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்குது.
ஹைட்டு கம்மியாக இருக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாதுல்ல.
அது இல்லை தம்பி, தன்னை வந்து ஒரு கிறிஸ்தவனா சொல்லிக்கிறதுக்கு, ஒரு சிறுபான்மையினமா சொல்லிக்கிறதுக்கு வந்து அவர் எப்பவுமே கூச்சப்படுறாரு.
ஆ அப்புறம் ஆ ம் ஓ, அதனாலதான் அவர் அப்படி சொல்றதா? நீ எப்படி சிறுபான்மைன்னு சொல்லுவ?
ஆமா
நாங்க உலகம் முழுக்க பெரும்பான்மை, அதனாலதான் சொல்றாரு அப்படி.
ஆமா, அதனால வந்து தனக்கு வந்து ஒரு இதுவா இருக்கிறாரு, அது மாதிரி ஃபீல் பண்ணுவோம் அப்படின்னு ஜெகதீச பாண்டியன் சொல்றாப்புல.
சரி சரி சரி. ம்
அதனாலதான் சைமனுங்கிற பேரை மறுத்து சீமான்னு வச்சுக்கிறாரு அவரு அப்படின்னு சொல்றாரு.
வச்சுக்கிட்டாப்புல. செபாஸ்டியன்கிற பேரையும் மறைச்சு தான் வச்சிருக்காரு, செந்தமிழ்னு வச்சிருக்காப்புல.
ஆமா, அவங்க அப்பா வந்து அதுக்கு எடுத்துட்டு ஏதோ ஏழாம் நம்பர் எட்டாம் நம்பர் காட்டினாராம், நீ பூரா எனக்கு சொந்த நோக்கலான்னு.
அப்படியா? நீ யாரா இறக்க வைக்கிறது, ஏன்ட்ட பெருமை சொல்றாங்க ஆமா அப்படின்னு. இல்லை, இப்போ நம்ம என்ன கேட்கணும், ஒரு படத்துல அது சூரியோட அப்பா வந்து மொய் காசைப்பட்டு புதுசு புதுசாக விழா கண்டுபிடிப்பாப்புல.
ரஜினி முருகனா? ரஜினி முருகன் எங்களுக்கு வேற எங்க அதேதான்.
ஆ நினைக்கிறேன் வசந்த விழா அப்படி மாதிரி. எதுக்குடா அப்படின்னா சும்மா ஒன்று போய் கூப்பிட்டு வைப்போம் அப்படி. அடுத்து சொந்த பந்தங்கள் ஒன்று கூடும் விழா அப்படின்னு ஒன்று வைப்பார். அது எதுக்குடா அப்படின்னு சும்மா கூப்பிட்டு பேசுவோம் அப்படின்னு.
காசு ஆட்டே போறது வழி தெரியாது, அதனால டிசைன் டிசைனா விழா நடத்துவாங்க சில பேர்.
ஆமா இல்லை, அந்த மாதிரி நீங்கள் சொந்த பந்தங்களுடன் ஒரு கே ஒரு வினாவிடை உரையாடல்னு வச்சுக்கேன், ஒன்றும் தப்பு கிடையாது.
ஆ
இப்போ ரெண்டாவது, சாதி பார்த்தும் போடுகிற ஓட்டு தீட்டு அப்படின்னு வந்தான்னு சொல்றான்.
எனக்கு தீட்டு. ஆமா,
அதுதான் தீட்டுன்னு சொன்னேன். மதம் பார்த்து விழுகிற ஓட்டு தீட்டுன்னு சொல்லல, அதான் மதம் மதமா போறேன் அப்படின்னு போய்கிட்டு இருக்காப்புல.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
இல்லை தீட்டு, மதம் பார்த்து போடுற ஓட்டு தீட்டு கிடையாது.
சாதி பார்த்து போடுற ஓட்டு தான் தீட்டு, தீட்டு இல்லை.
அது அது என்னது?
ஏன்னா இப்ப இப்ப கிறிஸ்டின் ஓட்டை கேட்டா ஆச்சு, கிறிஸ்டினா ஒரு கிறிஸ்டின் ஓட்டை கேட்கிறாருங்கிறியா?
அது கிறிஸ்டியனா அவர் கேட்கறான்னு நான் சொல்ல, ஆனா கிறிஸ்டியன் ஓட்டை கொடுங்கன்னு போய் கேட்கிறாரு.
ஆ
அதுதான் மேட்டர். இல்லை, நீங்க யோசிச்சு பாருங்கண்ணே. இப்போ போன வாரம் ஆ ஆ
இல்ல நான் என்ன கேட்கிறேன், ஓட்டுனா பொதுவாக தானே கேட்கணும். அது என்ன கிறிஸ்டினை பார்த்து ஓட்டு கேட்கறது?
அதுக்கும் அது அந்த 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 பொண்ணு இருக்குல்லண்ணா, அது வந்து இந்த சமூகத்தை சேர்ந்ததான்.
இல்ல, அதுதான் சாதியே கேட்க மாட்டேன், மதமா கேட்பேன்.
அந்த சமூகம் மொத்தமாக நமக்கு போட்டுறேன்ட்டாங்க.
ஆமா போட்டுருவாங்க, மொத்தமா போட்டுருவாங்க உங்களுக்கு.
அந்த கணக்கு தான் அவங்க. அதான் சொல்றேன், இவனுக்கு வந்து மேடை இல்லை, எங்களை வந்து சாதி பார்த்து நான் ஓட்டு கேட்க மாட்டேன், மதம் பார்த்து ஓட்டு கேட்க மாட்டேன்பான்.
டே சீமான் தெருவுலே சீமானுக்கு ஓட்டு போடலடா உங்க வீட்லயாம.
எவன் போடுவான்?
அவங்க அம்மாவே போட்டிருக்க மாட்டாங்க அவருக்கு, தெரியுமா?
அது தெரியல, அது தெரியல நம்மளுக்கு.
வாய்ப்பு இருக்கு.
ஆ
ஆ, ஏன் அதான் ஒரு குளத்தமணி தோழர் சொன்னார்ல நம்ம கரிகாலன் இன்டர்வியூவில், ஐயோ அசிங்க அசிங்கமாக அந்த ஆள் பேசுகிறான்னு அவங்க அம்மா சொல்லி வருத்தப்பட்டாங்க அப்படின்னு.
ஆ அதுக்கப்புறம் உங்க அம்மா இல்லைன்ட்டாங்களே அதை.
யாரு அவங்க?
அதுக்கப்புறம் போய் கேட்டதுக்கு.
இப்போ யாரு போய் கேட்டிருப்பா?
ஆமா,
ஆ, நாம் தமிழர்காரனா போய் கேட்டிருப்பான். அம்மா நான் ஒன்று கேட்பேன், நீங்கள் இல்லைன்னு சொல்லிடணும் அப்படின்னு சொல்லி கூட கேட்டு வந்திருப்பாங்க. ஆ, அதான் சொல்கிறேன்,
மூஞ்ச பார்த்தாலே தெரியலையா அவனை? மூஞ்ச பார்த்து பேசுவானா, பேசக்கூடிய ஆளா இல்லையேன்னு.
ஒன்றும் இல்லை,
எத்தனை ஆடியோ வெளில வந்திருக்குது? எந்த ஆடியோல வந்து செந்தமிழ்ல பேசியிருக்கானா
நெருக்கமாக மை அவன் அவன் சீமானை நெருக்கி ஒரு ரெண்டு நாள் இதே டாப்பிக்கை வச்சுட்டு மூணாம் நாள் கேட்டோம்னா மேடையில் அவனே ஒத்துக்குவான், ஆமாம் எங்கள் அம்மாவை நான் வந்து பெத்த பிள்ளை நான் திட்டக்கூடாதா அப்படின்ட்டு போயிட்டே இருப்பான் அவன். அதனால விட்டு வலிங்க. நம்ம என்ன கேட்குறோம்னா, சாதி பார்த்து நான் ஓட்டு வாங்க மாட்டேன், மதம் பார்த்து மட்டும் ஓட்டு வாங்குவியா? ஏன்னா போன வாரமாக அதுக்கு முந்தின வாரமாக தான் இங்கே சென்னையில் வந்து இஸ்லாமியர்களுடன் கே கேள்வி வினா கலந்துரையாடல்னு ஒன்று பண்ணிக்கிட்டு இருந்தான்.
தம்பி?
இப்போ வந்து கிறிஸ்தவர்கள், அடுத்து எப்படி
இந்துக்களா?
இந்துக்கள்லாம் எப்படி கூப்பிடுவ? சைவர்களுடன் ஒரு வினாவிடை க கலந்துரையாடலா, வைணவர்களோட தனியா?
இந்துக்களே ஒன்றிணைவர் தான். அர்ஜுன் சம்பத்துட்டு சொன்னோம்னா அவர் ஒரு ஒரு பதினஞ்சு பேரை கூட்டம் வந்துருவாப்புல.
ம் ம் ஒன்று நினைச்சு கூப்பிட்டு வந்துருவாரு.
அதை வச்சு ஒரு கலந்துரையாடல் ஆரம்பிச்சிட வேண்டியதுதான்.
பதிமூணு பேரா? ஏழை முக்கால் பேர் தான் வருவாங்க அர்ஜுன் சம்பத்லாம் கூப்பிட்டா.
ம் ம் அப்ப அடுத்தது இந்துக்களுடன் உரையாடலா?
அது இல்லை இல்லை,
சீமான் சைமன் அவர்கள் இந்து சீமான் அவர்கள் இந்துக்களுடன் உரையாடல்
சைவர்களுடன் வினாவிடை உரையாடல், அப்புறம் வைணவர்கள் தனி.
அப்படிலாம் போட முடியாது.
ஏன்
நான் எப்படின்னா நாடார்களுடன் உரையாடல், தேவர்களுடன் உரையாடல்,
இவன் வந்து ஏற்கனவே ஏற்கனவே மேடையில் பேசியிருக்கிறான், சைவம் வைணவம் கணபதியும் கௌமாரம் இதுதான் நம்மளோட இதுன்னு.
முதலாளிகளுடன் உரையாடல்
நீ இந்த வகையில தான் நீ கிளாசிஃபை பண்ணி நீ பார்க்கணும்.
அப்படின்னா மேடையில் ஆகணும், கீழே யாருமே இருக்க மாட்டாங்க.
இல்லை, இப்ப மட்டும் மேடையில் என்னமோ இருக்கிற மாதிரி
தம்பி நீ பிரிச்சுனா போய் எத்தனை பேரை போய் சைவம் காண பத்தி பிரிச்சுட்டு போய் யாரும் இருக்க மாட்டாங்க தம்பி.
இவன் மேடையில் பேசியிருக்கானா இல்லையா?
நீ நீ அழைப்பு கொடுத்துட்டு உட்காந்துருக்க வேண்டியதுதான், சேர்ல யாரும் இருக்க மாட்டாங்க. நீ பாட்டுக்கு மேலே போய் பேசிட்டு வேண்டியது.
சும்மாவே இப்ப சீமான் கூட்டம்லாம் அப்படிதான் இருக்கு.
ஆமா,
இப்ப நீ வந்து ஆடு மாடுகளுடன் மாநாடு, கோழி குஞ்சுகளுடன் மாநாடு, இப்படி போடியில அப்படியே போக வேண்டியதுதானே.
ம்
மரங்களின் மாநாடு இப்பதான் போயிட்டு அது கொடூரமா எடிட் பண்ணி வச்சிருக்காங்க அதெல்லாத்தையும்.
கட்டி பிடிச்சிட்டு வந்த
சரி விடுங்க, இப்ப இப்படி போயிட வேண்டியதானே. உன்னை யார் இப்ப கூப்பிட்டா? எதுக்கு நீ மனுஷன் பக்கத்து திரும்பி திரும்புற நீ?
இல்ல நீ சொ ஏன் தெரியுமா அப்படி பண்ணிட்டு இருக்காரு அவரு?
ஏன் பண்றாரு?
இப்ப நீ அந்த சொன்னில்ல, அந்த இந்த இவன் சூரி படத்துல வந்து அவங்க அப்பா விழாவா நடத்துவாருன்னு, அதே மாதிரி நம்ம பையனும் ஊரு ஊரா மாநாடு போட்ட வந்தேன், ஊரு கூட பொதுக்கூட்டம் போட்ட வந்தேன், இன்னைக்கு போட்டா கூட்டம் வராது.
ம் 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 வராது,
அதனால என்ன பண்ற அப்படின்னா, ஏதாவது வீட்லயும் சும்மா உட்கார முடியல, கேள்வி கேட்கறாங்க, கேள்வி கேட்கறாங்க, பணம் கேட்கறாங்க, நம்ம அசிங்க அசிங்கமா பேசுறாங்க.
வர வரங்குதே.
அதனால வீட்லயே இருக்கக்கூடாது, மீட்டிங்கும் போகணும்.
ம்
அதனால என்ன பண்றதுன்னு தெரியல.
ஆ
அதனால போடு இந்துக்களோட உரையாடல்னு போடு, முஸ்லீம்களோட உரையாடல்னு போடு, அடுத்தது நாடார்களோட, இது மாதிரி வேலையை கிரியேட் பண்றது.
ஆ ஆ
வேலை இல்லை, இப்ப புதுசா வேற வேலையை பார்க்கறான்னு போட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
இப்போ இதுல போய் இந்த கூட்டத்தோடைய சுவாரஸ்யம் என்னன்னா, இந்த பெரியவர் ஏன் தெரியுமா கொந்தளிச்சாரு, இவன் ஏதோ ஒரு மேடையில போயிட்டு அங்க வந்து பவுல் அடிகள்னு யாரோ ஒருத்தர் இருக்காரு போல் இருக்கு.
ஆ இது பவுல் அடிகளா?
பவுல், ஆமா, அவர் வந்து கிறிஸ்து பிறப்பதற்கு இத்தனை நூற்றாண்டுகளுக்கு முன்பே பிறந்தாருன்னு ஏதோ ஒரு இடத்துல ஓலா ஓட்டியிருக்கான்.
ஓகே. ஆ
ஆனா உண்மைக்கு என்னன்னா, அவர் வந்து கிறிஸ்து பிறந்ததுக்கு அப்புறம் தான் அந்த பவுலடிகள்ங்கிறவர் வராராம்.
ஆ
உடனே அதை வந்து ஒருத்தர் மேடை ஏறி, நீங்க இப்படி தப்பு தப்பா பைபிளை படிச்சுக்கிட்டு இருக்கீங்க, நாக்கு மேல பல போட்டு சொல்லிவிட்டாப்புல, அடுத்த முறையாவது படிச்சுட்டு வந்து பைபிளை பத்தி பேசுங்க, ஏன்னா உங்களை சப்போர்ட் பண்ணி நாங்க போய் பேசணும்னா கிறிஸ்டியன்ஸ் பூரா எங்கள்கிட்ட இந்த வீடியோவை போட்டு காட்டுறாங்க, ஏ இப்படி தற்குறித்தனமா பேசுறானே இவனுக்கா நீ சப்போர்ட் பண்ணிட்டு வரேன்னு எங்களால மூஞ்சி கொடுத்து அவங்கள்ட்ட பேச முடியல, தயவு செஞ்சு தற்குறித்தனமா பண்ணாம படிச்சுட்டு பேசுங்க.
சொல்லிவிட்டானா? அதான் ஆ அப்பா அப்பதான் சீமான் நினைச்சிருப்பாப்ல, இதுக்கு தானே நான் மரத்தோட மாநாடு போடுறது, மாட்டு பேசுறது இல்லை, இதுக்குதான் மாட்டு கூட பேசிட்டு இருக்கிறது.
ம், இதுக்குதான் மனுஷங்களோட நான் பேசுறது இல்லை.
எப்படி கேள்வி கேட்கறான் பாரு.
இருந்தா அந்த மொமெண்ட் இப்ப பாருங்க, இப்ப இந்த மொமெண்ட்டை பாருங்க.
அதாவது என்ன அப்படின்னா, பவுலடியார் கிறிஸ்துவுக்கு முன்பாக பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக அவர் அப்படின்னு சொல்லி பேசுறீங்க. அப்ப என்ன கிறிஸ்தவர் மத்தியில அவங்க எல்லாம் சொல்றாங்கன்னா, கிறிஸ்துவுக்கு அப்புறம் தான் பவுலடியார் வராரு. அப்ப இந்த மாதிரி வந்து அதை வந்து திரும்ப திரும்ப போட்டு உங்களை கொஞ்சம் டிஸ்கரேஜா பேசுறாங்க. அதுக்காக தான் நான் சொல்றேன், தயவுசெய்து நல்லா இன்னும் கொஞ்சம் பைபிள் படிச்சுட்டு பேசுங்க. அது கிறிஸ்தவர் மத்தியில ஒரு இதா இருக்கும்.
இது என்ன புதுசா நம்மளுக்கு அவமானப்படுறது? பதினாலு வருஷமா ஊமை குத்தா குத்துறாங்க தேர்தல்ல, அதே தாங்கிக்கிட்டு இருக்கிறோம்.
இதெல்லாம் இல்ல, இதுதான் செ- செலவு பண்ணி செருப்படி வாங்குறதுன்னு சொல்லுவாங்க, அது இதுதான்.
யார் செலவு பண்ணி?
யாரு அவனே செலவு பண்ணி அவனே செருப்படி வாங்கி, அவனா அவன் கட்சிக்காரன் செலவு பண்ணுவான்ல.
அவர் செலவு பண்ணாரு தெரியுமா உனக்கு? அவன் கட்சிக்காரன் செலவு பண்ணான்னு தெரியுமா? அப்படிலாம் சொல்லாத தெரியாம.
அப்படியா? அப்புறம் எதுக்கு அவ்வளவு பெரிய பேனர்லாம் கட்சி பேர்ல வச்சிருக்காங்க?
ம் ஒத்த பைசா செலவு பண்ண மாட்டாப்ல சீமானு. ஏ தம்பி டே சத்யா கட்சிக்கடா ஆயிரம் ஆயிரம் ரூபா கொடுறா. அங்கேயாவது எங்கேயாவது போய் யாருக்காவது இப்போ கல்யாண வீட்டில் வந்து காது குத்தி வீட்டில் காசு மொய் வைக்கிறதுனா அவர் எடுத்து வைக்க மாட்டாப்புல, பின்னாடி சொல்லுவாப்புல அவங்க தான் ஆயிரம் ஆயிரம் வைக்கணும்.
வச்சுருவாங்க.
அதே கம்மியாக வச்சுட்டாங்கன்னா காருக்குள்ள கூட்டு வச்சு திட்டுறது. ஏன்னா நான் கேட்குறேன் ஒரு மரியாதைக்கு மட்டும் மரியாதை ஐயாயிரம் வைக்கிறது இல்லை, ஆயிரம் ரூபாய் கொண்டு வர நீ அப்படி அப்புறம் கூப்பிட்டு திட்டுறது.
ம்.
இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு.
நீயா நானால ஒரு பையன் அண்ணா வந்து கெத்தா இருப்பாப்ல, எப்படி கெத்தா இருப்பாப்ல, போ கா வேலைக்கும் போகலைங்கிற காசு எப்படி வரும், போவாப்புல எங்கேயோ பேச்ச போடுவாப்புல, காசை கட் பண்ணிட்டு போயிடும்.
ஆவா வேலையே
அந்த மாதிரி அண்ணன் போவாப்புல பேச்ச போடுவாப்புல, காசை கட் கரெக்ட் பண்ணிட்டு போய்கிட்டே இருப்பாப்புல.
அதேதான் அதேதான்.
இப்ப என்னன்னா, இதுல இருந்து தெளிவா தெரிஞ்சு வச்சா இவன் எதையும் படிக்கிறது இல்ல, வரலாற்று படிக்கிறது இல்ல.
இல்ல சிரிச்சுக்கிட்டே மண்டே நின்னா ஒரு ஆளு சிரிச்சுக்கிட்டே இன்னும் ஒண்ணுமே சொல்ல தெரியாம நின்னா இவ்வளவுதான் இவ்வளவுதான் இதான் சீமான், ரியல் சீமான் இவ்வளவுதான்.
ஏன் ம் இதுதான் சீமானுடைய
நீங்க டிபேட்டுக்கு வா டிபேட்டு வான்னு கூப்பிட்டா பாருங்க ஆளு. நீங்க டிபேட்டுக்கு போனீங்கன்னா ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா இப்படிதான் முடிச்சுக்கிட்டு இருப்பான். ஒரு ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் தெரியாது. ஆனா நீங்க பேச விட்டீங்கன்னு வச்சுங்க பேசிக்கிட்டே இருப்பான்.
மனமானம் பண்ணி ஓட்டிட்டு.
அது என்னன்னா அவனுக்கு தெரிஞ்சதை பேசிக்கிட்டே இருக்கிறது. காருக்குள்ள அதுக்கு முன்னாடி சொல்லி கொடுத்துருப்பாங்க இறங்குறதுக்கு முன்னாடி இதெல்லாம் கேதரிங் பண்ணிட்டு வர்றது வந்து அவுத்து விடுவான். ஏ நீ பாருங்க ப்ரெஸ் மீட்ல எய்த்தாப்லேயே ரிப்போர்ட்டர்ஸ் எக்ஸ்ட்ரா ரெண்டு கேள்வி கேட்டாங்க டென்ஷன் ஆகி ஆட்டத்தை கலைச்சிட்டு இல்லடா கடுப்பாடும், இதா பேசிட்டு இருக்க கூடாது அப்படின்ட்டு ஆட்டையை கழிச்சிட்டு போயிடுவான் ஆளு.
ஏன் அந்த ஓபிசினா என்னன்னு அரவிந்த் கேட்டது கேட்ட இது இதுதான் வந்து சீமான்ங்கிறது. சீமான் வந்து இது இன்னைக்கு நேற்று பண்ணலை, இதைத்தான் வந்து கடந்த ஆறு ஏழு மாசமா இதான் பண்ணிக்கிட்டு இருக்கான். அது தீவிரமா விஜய் வந்து இவனோட செட்டு சேர மாட்டேன்னு சொன்னதுல இருந்து நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, சாதிய குழுக்களாக திரண்டு திரண்டு இருப்பாங்கல்ல, அவங்கள கூப்பிட்டு கூப்பிட்டு மேடை ஏற்றி ஏதாவது ஒரு விழா நடத்திடுறது, இல்லை ஏதாவது அவங்களுடைய அந்த சாதிய குழுக்களோட கோரிக்கையை முன் வச்சு பேசுறதுன்னு இதையே தான் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கான். அதே போல் இப்போ மதுரையில் ஒரு மாநாடு போட்டோம்னா அங்கே வந்து முத்துராமலிங்க தேவர் உயர்த்தி பேசுறது, மூக்கையா தேவர் உயர்த்தி பேசுறது, அதுக்கு அங்கிட்டு வந்து இப்போ கோயம்புத்தூர் சைடு போனோம்னா தீரன் சின்னமலைன்றது, இப்படியே தான் அவன் பொல போட்டிக்கிட்டு இருக்கான்.
இந்த
இது எதற்காக அப்படின்னா சாதிய ரீதியாக அங்கங்கே இப்போ பார்த்துங்க, இதெல்லாம் வந்து விஜய் பேச மாட்டாப்புல, ஆனால் நான் இதெல்லாம் சாதிய குழுக்களுக்கு நீங்கள் வந்து புலகாங்கிதம் அடைகிற மாதிரி உங்களோட பெருமைகளை நான் மேடையில் பேசி கொடுக்குறேன் அப்போ நான் அவங்களை போலரைஸ் பண்ணுறது தான். இப்போ இப்படி தான் ஓமாந்தூராரும் ஒரு பையன் வந்து ட்ரெயினில் போய்கிட்டு இருக்கும்போது,
ட்ரெயின்லயே பஸ்லயே ஏதோ ஒன்று சொல்லுங்கடா, பஸ்ஸுலடா.
ட்ரெயினில் தான், பஸ்ஸுலையா
ஆமா, ட்ரெயின்ல எவன் டிக்கெட் கேட்கறான்? பஸ்ஸில் தான்.
போய்கிட்டு இருக்கும்போது நைட்டு பன்னெண்டு மணிக்கு
நைட்டு பன்னெண்டு மணிக்கு, நைட்டு பன்னெண்டு மணிக்கு
என் பையனுக்கு ஒரு டிக்கெட்டு கொடுங்க அப்படின்னு கேட்டார். எதுக்கு அப்படின்ல, நேத்தி வரைக்கும் அவனுக்கு வந்து பதினேழு வயசு
போய் இவனுக்கு வந்து பஸ்ஸில் இருக்கும்போது பிறந்துட்டு வயது பிறந்த நாள் பிறந்துருச்சு, அதனால வந்து நான் டிக்கெட் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னாதாங்க.
அப்படின்னு சொன்னான். ஆனா அந்த பையன் வந்து பன்னெண்டு வயசுல அவன் போய் இறந்துட்டான். அந்த
பாருங்க எப்படி, அதாவதுங்க நம்மளை எப்படி காதுல ஏறி செஞ்சிருக்காங்க பாருங்க அவங்க.
பன்னெண்டு வயசுல செத்து போன பையன்.
இவெல்லாம் எது இனிமே எல்லா செய்தியும் நம்ம வந்து காது கொடுத்து கேட்கணும்.
அதை வந்து சுகுணா திவாகர் தோழர் தான் சொல்லியிருப்பாரு, இப்படிதான் ஓமாந்தூராருக்கு வந்து ஒரு கதை சொல்லிட்டு இருந்தாரு. அந்த பையன்
அதுக்கு இன்ன வரைக்கும் பதில் தெரியலங்க அப்படின்னு இடும்போலங்காரத்தான் உட்காந்துருந்தான். பெக்க பெக்க முழிக்கிற ஆளு.
அந்த பையன் பன்னெண்டு வயசுல செத்துட்டாரு.
ஒரு காவை சோத்துக்கு எவ்வளவு தாங்க வேண்டியிருக்குடா.
இவன் வந்து கதையா சொல்லிட்டு இருந்தா கதையா சொல்லி சொல்லிட்டு இருந்தா அப்படி எங்கேயோ பவுலுங்கிற பேரை கேட்டிருக்கான். உடனே கிறிஸ்து புரனுக்கு அத்தனை நூற்றாண்டுக்கு முன்னாடி அவர் சொன்னார் இவர் சொன்னார். நான் கேட்டேன், இந்த கேள்வி மட்டும் கேட்டுக்கூடாது. அந்த பெரியவர் வந்து இதுக்காக தான் டென்ஷன் ஆகுறாரு. தயவு செஞ்சு அவர் வந்து ஒன்று கிறிஸ்துவத்தை பற்றி தெரிஞ்சுட்டு பேச சொல்லுங்க, இல்லை பைபிளை படிச்சுட்டா பேச, எதுவுமே தெரியாம பெணாத்திட்டு இருக்காப்புல. இவங்க குறுக்க வந்து இவங்க ஒரு விளக்கம் சொல்லலான்னு போயிருக்காங்க. ஒரு நிமிஷம் நிப்பாட்டு, உங்களுடைய பிரசங்கம்னு ஏதாவது கூட்டம் போட்டோமா, இல்லை நீங்க ஏதாவது விளக்கம் சொல்றீங்கன்னு கூட்டம் போட்டோமா? கூட்டம் போட்டு சீமான் பேச போறாருன்னு பின்னாடி பிளெக்ஸ்ல அவர் படம் தானே போட்டிருக்கு. நான் அவர்கிட்ட கேட்கறேன், அவர் பதில் சொல்லட்டும் அப்படின்னு இருக்காப்புல. அந்த ஒரு சம்பாஷணை தான் நீங்க மேல பார்த்தது. இப்படி எதுவுமே பேச தெரியாம எதுவுமே விஷயம் தெரியாம போய் பேசிடுறது.
இல்லடா, ஒரு கால ஒரு காலத்துல சீமானை பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து ஒரு கூஸ் பம்ப்ஸ், ஆ அண்ணன்டா, ஏ த தமிழன்டா, Tamil தேசியன்டா அப்படின்னு ஒரு கூஸ் பம்ப்ஸ்.
ம் ம் என்னமா பேசுறாருயா அப்படின்னு.
அடுத்து அதுல இருந்து வெளில வரும்போது சீமான் மேல பயங்கர கோவம் இருந்துச்சு. என்னை எப்படா ஏமாத்திருக்க நீ அப்படின்னு பயங்கர கோவம் வந்தது.
இப்ப பார்த்தா
இப்போ பார்த்தா சிரிப்பு சிரிப்பு தான் வருது.
ஏன்னா ஒரு தலைவன்கிறவன் மேடையில ஏறி எதுவுமே தனக்கு எதுவுமே அதை பத்தி தெரியாதனால என்னத்தையா பேசிட்டு இருந்திருக்கான் பாரு.
இல்லடா இப்படி பேசி வச்சிருக்கேன் நானு. அதாவது அதாவது வாழ்க்கையில ஒருபோதும் சீமானுக்கு பரிணாம வளர்ச்சி அடையவே இல்லை. சீமானை ஃபாலோ பண்ணவன் தான் பரிணாம வளர்ச்சி அடையிறான். ஜாலியா இருந்தா, கோபமா இருந்தா சிரிக்கிறான்.
சிரிக்கிறான்.
சீமானுக்கு எந்த வித பரிணாம
சீமான் ஒரு வாழ்வியல் அப்படின்னு சும்மாவா சொன்னாங்க. அதுதான் இது.
சீமான சீமானுக்கு எந்த பரிணாம வளர்ச்சியும் கிடையாது. சீமானுக்கு ஆப்போசிட்ல உள்ள பரிமாண வளர்ச்சி அனுப்பிச்சு விட்டுருவாப்புல.
ம் இப்போ நம்ம என்ன கேட்குறோம்னா, இன்னைக்கு ஓட்டு வேணுங்கன்னு கிறிஸ்தவர்களுடன் வினாவிடை உரையாடல்னு போடுறியே, ஆ அவர்களை சாத்தானின் பிள்ளைகள் அப்படின்னு சொன்னப்போ அப்போ தெரியலையா இது?
ம்.
ஆ அவங்க வந்து இம்போர்ட் பண்ண வேணாம், அவங்க எல்லாம் தாய்மதம் திரும்பணும் அப்படின்னு சொன்னப்போ வந்து இந்த உரையாடல் நிகழ்த்தி இருக்கலாம்ல.
தாய்மாதம் திரும்பாதவங்கள்ட்ட எதுக்கு போய் ஓட்டு கேட்குற முதல்ல என்னவே நீங்க?
சரி, இது ம் எதுக்கு இம்போர்ட் பண்ணவனோட மதத்துக்காரனோட ஓட்டு உனக்கு எதுக்கு ராஜா? நீ இவங்களோட ஓட்டு மட்டும் வாங்க வேண்டியது தானே. பாஜக ஸ்ட்ரெயிட் பாஜக கண்டுபிடிச்சிருவாங்களோ. இது மட்டும் கிடையாது, இவன் என்னெல்லாம் பேசியிருக்கான். அந்த பரமசிவன் பாத்திமான்னு ஒரு படம் சங்கிகளோட போய் அதை ரிலீஸ் பண்ணிட்டு வந்தான். அந்த படம் எவ்வளவு கூமுட்டுத்தனமா இருந்ததுன்னு நீங்க பார்த்துட்டு இருந்து பேசுனீங்க.
கூமுட்டுத்தனமா இல்லை, அது வந்து ஒரு கூமாப்பட்டித்தனமா இருந்தது.
ஆ ஆ இல்லை ரெண்டும் ஒன்று.
இல்லை இல்லை அது இல்லை, அது ரொம்ப மொக்கையா இருந்தது. படமாவே மொக்கையா இருக்குது.
ம்
படம் படம் வந்து ரெண்டு இருக்குது. ஒன்று பார்க்கறதுக்கு சரியில்லாது, இன்னொன்று கண்டென்ட்டே குப்பையா இருக்கிறது.
ம் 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 குரூரம்.
அது கண்டென்ட்டே குப்பை. அதை தாண்டி மொ படமும் மொக்க படம் அது.
ம் ம் ஆ இப்போ இதெல்லாம் போய் சங்கிகளோட நின்று தூபம் போட்டு இது பண்ணியே இன்னைக்கு எங்கள்கிட்ட வந்து கூச்சப்படாமல் கேட்குறியடா அப்படின்னு அந்த கிறிஸ்தவர்களும் கேட்டிருக்கணுங்கிறான்.
ம்
இதுக்கு மட்டும் அவங்க கோவப்பட்டுறக்கூடாது.
அதான் கேட்டு விட்டாங்களே அப்படின்னா.
இல்லை, நான் என்ன கூடுதலாக வந்து பேசியிருக்கணும். எங்களை சாத்தானின் பிள்ளைகள்னு சொன்னியே, அதே வாயை கழுவாம வந்து ஓட்டி கேட்குறியே, உனக்கு வெக்கமா இல்லையா?
ஆ
ஆ இப்படி பரமசிவன் பாத்திமான்னு
அதுக்கு தான் தேர்தலில் பதில் தம்பி, அதுக்கெல்லாம் எல்லாரும் உட்காந்து சண்டை போட்டுட்டு இருக்க முடியாது.
ஆ அப்படியா?
மெச்சூர்டானவங்க நம்ம. ஓ ஓட்டு போடுறோம், ஓட்டு போட முடியாது உனக்கு.
அது தேர்தலில் வேற டீல் பண்ணுவாங்க. ஆ ஆனால் இவ்வளவும் தெரிஞ்சு ஆடு மாடுகளோட கூட்டணி போயிட்டு இருந்தவன், இது கூட்டம் பேசிக்கிட்டு இருந்தவன் எதுக்காக இப்போ திரும்பி வரணும் அப்படின்னா, இணையத்தில் இன்னொரு தகவல் வருது.
என்னது
இவன் வந்து எந்த ஊரில் போய் பேசினானோ அதே ஊரில் இருக்கிற ஒரு முக்கியமான தொகுதியை அந்நியார் வந்து நிற்பதற்காக சூஸ் பண்ணியிருந்ததாகவும், இந்த தகவலை வந்து நம்ம ஒபாமா சார் இருக்கார்ல, அவரு போய் சீமான்ட்ட வட்டி வச்சதாகவும், அதனால அங்க இருக்கிற கிறிஸ்தவர்களோட ஓட்டை வந்து போலரைஸ் பண்ணிக்கிறதுக்காக
இந்த ஒரு ரொம்ப நேரம் பேசுகிற, என்ன பேசுறேன்னு தெரியல, ஏதோ புரியுற மாதிரி சொல்லு.
அவங்களுக்கு புரியும் அவங்களுக்கு புரியாது.
ஓகே.
அவர் போய் சொன்னதாகவும், அதனால கிறிஸ்தவர்களை போலரைஸ் செய்வதற்காக சீமான் அங்கே போய் கூட்டம் பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு ஒரு தகவல் வருது. தலைவா, உங்க சைடு ரொம்ப வீக்காக இருக்குது, உள்ளே பேசுகிற தகவல்லாம் வெளில வந்துக்கிட்டு இருக்குது, சீக்கிரம் பூசி மொழுகுங்க. ஆனால் நீ எவ்வளவு குட்டிக்காரன் அடித்தாலும் சரி உனக்கு அங்கே ஓட்டு போட மாட்டாங்க, முதல்ல பைபிளை படிச்சுட்டு வா, படிச்சுட்டு வந்து அப்புறம் பேசு.